நடிகை ஒருத்தங்க ரெட்டை குழந்தைக்கு அம்மா ஆயிருக்காங்க. இந்த மகிழ்ச்சியான பதிவை அவங்களே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாஸில் வெளியிட்டிருந்தாங்க. யார் அந்த நடிகை, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி முழுவதுமாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இன்னுமே நம்ம சேனலை நிறையா வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்த அன்புள்ள காதலுக்கு படம் மூலமாக தமிழில் அறிமுகமானவங்க தான் Bhavana Ramanna. அந்த படத்தை தொடர்ந்து ஆஹா எத்தனை அழகு, நட்சத்திர காதல் போன்ற தமிழ் படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகள்லையும் இவங்க நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்களுக்கு நாற்பது வயது. இவங்க தான் கருத்தரிப்பு சிகிச்சை மூலமாக இரட்டை குழந்தைகளுக்கு தாயாகியிருக்காங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இருக்காங்க. இது குறித்த பதிவை இவங்களே பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, புதிய அத்தியாயம், ஒரு புதிய தாளம். நான் இதை சொல்லுவேன்னு ஒருபோதும் நினச்சதில்லை. ஆனால் இப்போது ரெட்டை குழந்தைகளோட ஆறு மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறேன். என்னோடய இருபது முப்பது வயதுகளில் எனக்கு தாய்மை என்னோடய மனசில் இல்லை. ஆனால் எனக்கு நாற்பது வயது ஆனபோது அந்த ஆசையை மறுக்க முடியாததாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களையெல்லாம் சொல்லி தான் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத சொல்லியிருக்காங்க. அதோட ட்வின்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எம்டி சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறோம்.